ஐயா எனக்கு ஆத்து தண்ணி ஊத்து தண்ணியா, எனக்கு ஆத்து தண்ணி ஊத்து தண்ணியா, நான் போல பாவினே. என் சித்த பருமக்களை பெரிய பருமக்களை எனக்கு ரத்தம் விட்டு கொடி தண்ணியா. ஐயோ எனக்கு அந்த பாடகத்து சீமில இத பாவி நான் பிறந்தேன். எனக்கு ஆத்து தண்ணி ஊத்து தண்ணியா, எனக்கு ஆத்த விட்டு கொடி தண்ணியா. ஐயா எனக்கு தங்க வரிச வரும் நான் வாங்கி வந்த இல்லைங்களா, நான் வாக்கப்பட்ட வாசலடா எனக்கு தாய் விட்டு சிறுவாரம். ஐயா எனக்கு தங்க வரிச வரும், அடையா பருப்பு புண்ணியவானே அவனுக்கு தாய் விட்டு சிறுவாரம். ஐயா எனக்கு உங்க பொண்ணா வரிச வரும், என்னோட பிறந்தம்மா உனக்கு பிறந்த வீட்டு சிறுவாரம். அத பிறந்த வீட்டு.